வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அண்ணாமலையை திராவிட கட்சிகள் பயங்கரமாக வெறுக்கிறாங்க. அண்ணாமலையை மாநில இந்த பொறுப்புல இருந்து வேற ஏதாவது பொறுப்புக்கு மாற்றிட்டா பரவாயில்ல, ஸ்டேட் பிரசிடெண்ட்டாக இருந்து வேற எதுக்காவது மாற்றிட்டா பரவாயில்ல அப்படின்னு திராவிட கட்சிகள் ஒவ்வொருத்தங்களும் நினைக்கிறாங்க. இதுக்கு முக்கியமான காரணம், பாஜக அப்படின்னாலே ஒரு மதவாத கட்சி அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை திராவிட கட்சிகள் தமிழகத்தில் கட்டமைச்சு வச்சிருக்காங்க. அந்த பிம்பத்தை தாண்டியும் அண்ணாமலை என்ன பண்றாருன்னா நிறைய பேர் அட்ராக்ட் பண்றாரு. நிறைய பேர் வந்து அண்ணாமலைக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அண்ணாமலையை ஆதரிக்க தொடங்கியிருக்காங்க. இது திராவிட கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக்கை வந்து ஏற்படுத்தியிருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பாடகர் ஸ்ரீனிவாஸ் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவில் பாஜகவுடைய அந்த ரிலீஜியஸ் பாலிடிக்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதற்கு நான் ஆதரவாளன் வந்து கிடையாது. ஆனால் அவங்க கிட்ட அண்ணாமலை மாதிரி எக்ஸ்ட்ரானரியான பீப்புள் வந்து இருக்காங்க. அண்ணாமலையுடைய அவர் பேச்சு, அவருடைய அந்த கிளாரிட்டி இருக்குது பார்த்தீங்களா, ஒவ்வொரு விஷயத்துலையும் கிளியராக இருக்காரு. சொல்றதுல செய்யறதுல எல்லாத்துலேயும் கிளாரிட்டி இருக்குது அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஒருவேளை அண்ணாமலைக்கு ஒரு ரெஸ்பான்சிபிள் ரோல் கிடச்சிச்சு அப்படின்னா, ஒரு அதிகாரத்துக்கு அண்ணாமலை வந்தாரு அப்படின்னா சொன்னபடி நடப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கு அப்படின்னு பாடகர் ஸ்ரீனிவாஸ் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தாரு. இந்த பதிவு ஒரு பேசு பொருளாக வந்து மாறினுச்சு. நார்மலாக தமிழக கோலிவுட் இண்டஸ்ட்ரியிலேருந்து யாருமே பாஜகவுக்கு ஆதரவாக வாயவே திறக்க மாட்டாங்க. எல்லாம் திமுகவுக்கு ஆதரவாளர்கள் தான் நம்ம கோலிவுட்ல இருக்கிறவங்க. சத்யராஜெல்லாம் இருக்காரு பார்த்தீங்களா, சொல்லியிருக்காரு வடக்குல இருந்து ஒரு மட புயல் வந்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து பேசியிருக்காரு. சத்யராஜ் அவர்களை கடுமையாக இப்போ விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாஜகவினர். ஓகே, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக கோலிவுட் இண்டஸ்ட்ரியிலேருந்து பாஜகவுக்கு ஆதரவாக வாய்ஸ் அவ்வளவா வராது. ஆனால் இன்னைக்கு டெய்லியும் பாஜகவுக்கு ஆதரவான வாய்ஸை நம்ம வந்து பார்க்குறோம். சினி ஃபீல்ட்லேருந்து பாஜகவுக்கு ஆதரவாக வாய்ஸை நம்ம பார்த்துக்கிருக்கோம். அதில் ஒருத்தர் யார் அப்படின்னா ஸ்ரீனிவாஸ் அவர்கள். அவர் ஃபர்ஸ்ட் போட்ட லைன் இருக்குல்ல, அந்த லைன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிபேட்டாக மாறி இருக்கு. ரிலீஜியஸ் பாலிடிக்ஸ் பாஜக பண்றாங்க அப்படின்னு வந்து போட்டிருக்காருல, அதுல வந்து பெருசா எனக்கும் உடன்பாடு கிடையாது. ஏன்னா எல்லா கட்சிகளும் ரிலீஜியஸ் பாலிடிக்ஸ் பண்றாங்க அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. சிறுபான்மை மக்களுடைய வாக்கு வங்கியை கவர் பண்றதுக்காக இங்க நிறைய கட்சிகள் வந்து பாலிடிக்ஸ் வந்து பண்ணலையா, அப்ப ரிலீஜியஸ் பாலிடிக்ஸை எல்லாருமே பண்றாங்க அப்படிங்கிறதான் உண்மை. என்னமோ பாஜக மட்டும்தான் ரிலீஜியஸ் பாலிடிக்ஸ் பண்ணுது, மற்ற யாருமே ரிலீஜியஸ் பாலிடிக்ஸ் பண்ணலை, குறிப்பாக திராவிட கட்சிகள் ரிலீஜியஸ் பாலிடிக்ஸ் பண்ணலை அப்படிங்கிறது ஒரு போலியான ஒரு பிம்பம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, டெப்த்தாக போய் சொல்லணும்னா, திராவிட கட்சிகளுடைய கூட்டணி இருக்கு பார்த்தீங்களா, அந்த கூட்டணியிலேயே மதத்துடைய பேரை வந்து கட்சியாக கொண்ட சில கட்சிகள் வந்து அங்கமாக இருப்பாங்க. மதத்துடைய பேரை கட்சியாக கொண்ட கட்சியே கூட்டணியில் அங்கமாக இருக்காங்க. அந்த கூட்டணிக்கு பேர் மத சார்பற்ற கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சுக்குவாங்க. அப்ப மத அரசியல் அப்படிங்கிறது எல்லா கட்சிகளும் பண்றாங்க, ஜாதி அரசியல் அப்படிங்கிறது எல்லா கட்சிகளும் பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் ஃபேக்ட். இப்போ ஒரு தொகுதியில எந்த ஜாதி வாக்காளர்கள் அதிக அதிகம் பேர் இருக்காங்க அப்படின்னா அங்கே அந்த ஜாதி வேட்பாளர்களை களமிறக்கிறது, இதெல்லாம் எல்லா கட்சிகளும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ அந்த ஃபர்ஸ்ட் லைன் ஸ்ரீனிவாஸ் அவர்களுடைய ஃபர்ஸ்ட் லைனில் எனக்கு பெருசாக உடன்பாடு கிடையாது. அடுத்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலை குறித்து அவர் பேசியிருக்காரு. அண்ணாமலையுடைய அவர் பேச்சு, அவருடைய செயலில் கிளியராக இருக்காரு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அது கிட்டத்தட்ட உண்மைதாங்க. எப்படி சொல்கிறேன் அப்படின்னா அண்ணாமலைக்கு தெரியாத ஒரு டாப்பிக்கே கிடையாது. எந்த டாபிக் கொடுத்தாலும் மனுஷன் கையில் வந்து துண்டு சீட்டு இல்லாமல் ஃப்ளோவாக பேசிக்கிட்டே இருக்காரு. அரை மணி நேரம், ஒரு மணி நேரம் பேசிக்கிட்டே இருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு நாலேஜபிள் பர்சனாக அண்ணாமலை வந்து இருக்காரு அப்படிங்கிறத உறுதியாக என்னால் வந்து சொல்ல முடியும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் குறித்து ஐஐடியில் நடந்த ஒரு மீட்டிங்கில் வந்து ஒரு மாணவர் கேள்வி கேட்குறாரு. அதுக்கு ஒரு பதில் கொடுத்துருக்காரு பாருங்க. இந்தியா ஃபுல்லாக அந்த வீடியோ வந்து வைரலாக வந்து ஷேர் ஆகுது. அப்போ அண்ணாமலை ஒரு கிளாரிட்டியான ஒரு மனிதர். இந்த பதிவை ஸ்ரீனிவாஸ் வந்து போட்டுட்டு கொஞ்ச நேரத்துக்கு பிறகு என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா போட்ட பதிவை டெலீட் பண்ணிட்டாரு. இது ஒரு சம்பவம். இன்னொரு சம்பவம் பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா சிமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, சென்னை சூப்பர் கிங்ஸ் உடைய ஒரு முக்கியமான ஒரு நிர்வாகியாக இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாஸ் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் இன்னொருத்தர். அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதிவு, அந்த பதிவு போட்டிருக்காரு. அண்ணாமலையுடைய அந்த கிளாரிட்டி, அவருடைய வே ஆஃப் பாலிடிக்ஸு, இதற்கு பாராட்டுற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காரு. அந்த பதிவுக்கு சில பேர் வந்து அவரை அபியூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது கடுமையாக திட்டுறது, ஒருமையில திட்டுறது, இது மாதிரி சில பேர் சோசியல் மீடியாவில் பண்ணியிருக்காங்க. உடனே அவர் வந்து அவருடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்காரு. இது மாதிரி செஸ் ஒலிம்பியாட் போட்டியை திமுக அரசாங்கம் கரெக்டாக நடத்திருக்கு அப்படின்னு நான் பாராட்டும் போது நான் வந்து ஊப்பி கிடையாது. ஆனால் இதுவே அண்ணாமலையுடைய அந்த வே ஆஃப் பாலிடிக்ஸை நான் வந்து பாராட்டும் போது நான் வந்து சங்கியாக வந்து மாறிடுறேன். ஸோ இதனால் இது போன்ற பர்சனல் ஒப்பீனியன் கொடுக்கறதே நான் வந்து தவிர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து அந்த அவர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. இப்போ பாஜக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அண்ணாமலைக்கு ஓப்பனாக ஆதரவு தெரிவிக்கிறாங்க பார்த்தீங்களா பிரபலங்கள், அவங்கள தனிப்பட்ட வகையில் திராவிட கட்சிகளை சேர்ந்தவர்கள் சமூக வலைதளத்தில் தாக்கி வந்து பேசுகிறாங்க. அண்ணாமலைக்கு எந்த வகையிலையும் யாரும் வந்து பாராட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் இவங்க நினப்பெல்லாம் நடக்காது, பொதுமக்கள் அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க களத்தில் அப்படின்னு பாஜக பதிவுகள் போட இந்த டாபிக் ஒரு விவாத பொருளாக மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா பிரதமர் மோடி அதிரடி அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் மதுரை டு பெங்களூர் வந்தே பாரத் ட்ரெயினை தொடங்கி வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. Vande Bharat train already Chennai to Coimbatore ஒரு ட்ரெயின் இருக்கு, சென்னை டு திருநெல்வேலி ஒரு ட்ரெயின் இருக்கு, சென்னை டு மைசூர் ஒரு ட்ரெயின், பெங்களூர் டு கோயம்புத்தூர் ஒரு ட்ரெயின். இப்போ ஐந்தாவதாக மதுரை டு பெங்களூர் போகக்கூடிய வந்தே பாரத் ட்ரெயினை பிரதமர் அடுத்த வாரம் தொடங்கி வைப்பதற்கான சான்சஸ் அதிகமாக இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த மதுரை டு பெங்களூர் போகக்கூடிய வந்தே பாரத் ட்ரெயின் திண்டுக்கல், கரூர், சேலம், ஓசூர் நின்று போகும், இந்த ஸ்டாப்ல இந்த ரயில்வே ஸ்டேஷன்ஸ்லாம் நின்று போகும் அப்படிங்கிற ஒரு அப்டேட்டு கிடைச்சிருக்கு. மத்திய அரசாங்கத்துக்கு வாழ்த்து. மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், மதுரை எய்ம்ஸ் கட்டுமான பணிகள் தொடங்கிருச்சு. தமிழக மீடியாக்களை நினைச்சாதான் பயங்கர கோவப்படுறதா இல்லை காமெடியா அப்படிங்கிறது தெரியல.
எய்ம்ஸில் வந்து கட்டுமான பணிகள் தொடங்கவே இல்லை, அடிக்கல் நாட்டினதோட சரி அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மீடியாக்கள் கடந்த 2 வருஷமா ஓவராக பொங்குனாங்க. ஆனால் நேற்று வந்து கட்டுமான பணிகள் தொடங்கியிருக்கு. அது குறித்து பெருசாக எந்த ஒரு மீடியாக்களும் செய்திகளே வெளியிடலை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இதிலிருந்தே தமிழக மீடியாக்கள் எந்த கட்சியுடைய பின்புலத்தோடு செயல்படுது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு அப்படின்னு பாஜக பதிவுகளை போட்டுக்கிருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ மதுரை எம்பி சு வெங்கடேசன் இருக்கார் பார்த்தீங்களா, இது தேர்தல் நாடகம், தேர்தல் நேரத்தில் வந்து இது போன்ற ஒரு டிராமாவை பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மதுரை எம்பி சு வெங்கடேசன் அவர்கள் பயங்கரமாக கொந்தளிச்சிருக்காரு. பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல உங்க தொகுதியில் நடக்கக்கூடிய விஷயங்களை வந்து பாருங்க. மதுரை எய்ம்ஸு தோப்பூர் இருக்கு பார்த்தீங்களா, தோப்பூர்ல வந்து வருது. இந்த தோப்பூர் ரீஜியன் பார்த்தீங்கன்னா விருதுநகர் பாராளுமன்ற தொகுதிக்கு கீழே வருது. அப்ப உங்களுடைய தொகுதி குறித்து நீங்க பேசுங்க, சம்பந்தமே இல்லாம இன்னொரு தொகுதிக்கெல்லாம் நீங்க ஏன் ஆஜராகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப பாஜக பதிவுகளை போட இந்த டாபிக் ஒரு டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம், ஆ ராசா அவர்கள் சமீபத்தில் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னா, பாஜக இருக்கக்கூடிய எம்பிக்களுடைய பேருக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஜாதி பேர் இருக்கும். நரேந்திரன் அப்படிங்கிறதான் பேரு, modi அப்படிங்கிறது ஜாதி பேரு. ஆனால் தமிழக எம்பிக்களுடைய பேருக்கு பின்னாடி ஜாதியை வந்து நீங்க பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஆ ராசா அவர்கள் பேசியிருக்காரு. அதற்கு வந்து பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ், இந்த போஸ் அப்படிங்கிறது என்ன, சமூகத்துடைய பேரு. மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி அப்படிங்கிறது என்ன, இந்த காந்தி அப்படிங்கிறது எது, அதுவும் ஒரு சமூகத்துடைய பேரு. அப்ப நார்த்தில் வந்து சமூகத்துடைய பேரை தன்னுடைய பேருக்கு பின்னாடி வைக்கிறது சாதாரண விஷயம், எல்லாரும் அப்படிதான் வந்து அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதனாலேயே அவங்க ஜாதி வெறி கொண்டவர்கள் அப்படிங்கிறது அர்த்தம் கிடையாது. தமிழகத்தில் பேருக்கு பின்னாடி ஜாதி பேர் போடாமையே ஜாதி வெறியோட நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக பதிவுகளை போட்டுட்டு இருக்காங்க. இதுல முக்கியமா ஆ ராசா அவர்களுக்கு 2 கேள்விகளை எழுப்புறாங்க. முதல் கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பலூர் பாராளுமன்ற தொகுதியில தான் ஆ ராசா அவர்கள் போட்டிட்டாரு. அது தனி தொகுதியாக இருக்கும் வரைக்கும் போட்டிட்டாரு. என்னைக்கு பெரம்பலூர் தொகுதி தனி தொகுதியிலிருந்து பொது தொகுதிக்கு மாறுனுச்சோ உடனடியாக ஆ ராசா அவர்கள் பெரம்பலூர்ல இருந்து நீலகிரிக்கு மாற்றப்பட்டாரு. நீலகிரியில போட்டிட்டாரு. நீலகிரி தனி தொகுதியாக மாறுனுச்சு, போட்டிட்டாரு. ஏன் ஆ ராசா அவர்களை பொது தொகுதியில திமுக வந்து நிப்பாட்டிருக்கலாம்ல, ஏன் நிப்பாட்டல அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஃபர்ஸ்ட் கேள்வி எழுப்புறாங்க. ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னா, சேலம் திமுக ஒன்றிய செயலாளர், அவர் பேர் வந்து மாணிக்கம், ஒரு முறை பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தர், ஒரு இளைஞன் கோவிலுக்குள்ள போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் முன்னிலையில ரொம்ப இழிவாக அந்த பையனை வந்து பேசினாரு. அந்த வீடியோ கூட சோசியல் மீடியாவில் வைரலாக ஷேர் ஆனிச்சு. எதிர்கட்சிகள் கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சாங்க. பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாணிக்கத்தை சஸ்பெண்ட் பண்ணாங்க திமுக. இப்போ அந்த சஸ்பெண்ட் பண்ணதை வந்து ரத்து பண்ணிட்டாங்க. மறுபடியும் திமுகல அந்த மாணிக்கம் வந்து சேர்ந்துட்டாரு. மறுபடியும் சேலம் திமுக ஒன்றிய செயலாளர் போஸ்ட் அவருக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப இதுதான் சமூக நீதியா? கோவிலுக்குள்ள போயிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த இளைஞனை எல்லா மக்கள் முன்னிலையிலையும் ரொம்ப தரக்குறைவா பேசினதுக்கு இதுதான் நடவடிக்கையா? கொஞ்ச நாள் பேருக்கு வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டு மறுபடியும் அந்த சஸ்பென்ஷனை வந்து கேன்சல் பண்றதுதான் அழகா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கேள்விகள் எழுப்புறாங்க.
ஆராசா அவர்களை பார்த்து இந்த கேள்விகள் முன்வைக்கப்படுது. இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.